Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online happy shopping, buymote e-commerce private limited. YouTube சம்பிரதாயம். மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சிகப்பு தண்டு கீரை பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல், கடலைப்பருப்பு மசால் வடை. தண்டு கீரைனாவே அனைத்து சத்தும் இருக்கும், இது அனைவருக்கும் தெரியும். சிவப்பு கீரை தண்டை நல்லா அலசிட்டு நறுக்கிறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா கட் சிறுவாக குருவாக கட் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ஆயில் போடுறோம், கடுகு போடுறோம், பூண்டு போடுறோம், காஞ்ச மிளகாய் அத்தனையும் போட்டு வதக்கிட்டு இந்த வரிஞ்சு வச்ச கீரையை போட்டு நல்லாவே வதக்கினோம்னா நமக்கு பொரியல் ரெடி. அடுத்தது மசால் வடைக்கு ப பட்டாணி கடலைப்பருப்பு, பட்டாணி பருப்பு கடலைப்பருப்பை நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சா தான் நல்லா ஒரு எவ்வளோ ஊறுதோ அவ்வளோ டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் மிக்சியில் வந்து கிராம்பு, பட்டை, இலை போட்டு பருப்பை நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பருப்பு கூட அது தூளாக அரிஞ்சு வச்ச வெங்காயம், கத் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு சின்ன சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்ட பூண்டு அத்தனையும் போட்டு தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே தெளித்து போட்டு ஆயிலில் வடையை போட்டு எடுக்கிறோம். வடை மொறு மொறுன்னு இருக்குது, சாஃப்டாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்தது நம்ம வடையை மசால் வடை செஞ்சிட்டோம், தண்டுக்கீரை செஞ்சிட்டோம். அடுத்தது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்க ஒரு குக்கரில் மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு உருளைக்கிழங்கை வேக வைக்கிறோம். உருளைக்கிழங்கை ரொம்ப மசியாமல் நார்மலாக வேக வச்சு எடுத்துடுறோம். உருளைக்கிழங்கு தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுட்டு ஒரு ஆயில் கடாயில் ஆயில் போடுறோம். ஆயில் போட்டதும் கடுகு, சோம்பு அதிகமாக போடாமல் கம்மியாக போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இத்தனையும் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் போட்டோம், ஆயிலில் பூண்டு போட்டோம், பூண்டு கூட சோம்பு போட்டோம், அப்படி நல்லா வதக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை போடுறோம். வெங்காயம் வெந்து வதங்கணும். ஆமாம், அந்த கான்செப்டில் வதக்குறீங்க. அடுத்து கொஞ்சம் பச்சை மிளகாவும் அதில் போட்டோம். அதுக்கு கொஞ்சம் பச்சை பட்டாணி போடுறோம். பச்சை பட்டாணி போட்டதுக்கப்புறம் அதையும் நல்லா வதக்குறோம். தக்காளியும் போட்டு வதக்குறோம். மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, வெஜிடேரியன்னா கரம் மசாலா, நான் வெஜிடேரியன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, உங்களுக்கு எது வேணாலும் போட்டுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு சால்ட்டு போட்டு நம்ம இப்போ நல்ல உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்க போகிறோம். உருளைக்கிழங்கு ரொம்ப மசிக்காமல் இது மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி சேர்த்தா நல்லா சுவையாக இருக்கும்.
உருளைக்கிழங்கையும் நம்ம போட்டு கலக்கிறோம். தண்ணி வந்து இந்த உருளைக்கிழங்குல இந்த தண்ணி இருக்கும், அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ணிக்கணும்னா நல்லா மணமாகவும் இருக்கும், குணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அனைவரும் ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.